மங்கலாக தெரிகிறது வாழ்க்கை, மங்கலாக தெரிகிறது வாழ்க்கை. பச்சையம் அற்றுப்போன நிலையில், பச்சையம் அற்றுப்போன நிலையில் வெப்பம் பெய்யும் காங்கிரீட் காடுகள், வெப்பம் பெய்யும் காங்கிரீட் காடுகள். நெல் விளைந்த எனது நிலத்தில் இன்று புல் விளைந்து புதர்மண்டி கிடக்கிறது. நெல் விளைந்த எனது நிலத்தில் புல் விளைந்து புதர்மண்டி கிடக்கிறது. 60க்கு 40 என்று, 60க்கு 40 என்று கல் விளைந்து காட்சியளிக்கிறது, கல் விளைந்து காட்சியளிக்கிறது. அன்புக்குரியவர்களே, நெகிழி காகிதங்களில் சுட சுட சோறு, நெகிழி காகிதங்களில் சுட சுட சோறு, ரசாயனம் கலவையுடன் இனிப்புகள், அஜினமோட்டோ பொடி தூவிய கோழி வறுவல், அஜினமோட்டோ பொடி தூவிய கோழி வறுவல். செரிமானம் ஆகுமா? செரிமானம் ஆகுமா? ஆகும். எப்பொழுது? அலுமினியத்தால் ஒரு வாய், அலுமினியத்தால் ஒரு வாய், பித்தளையால் ஒரு உணவு குழாய், எஃகினால் ஒரு இரைப்பை. இவ்வாறு அலுமினியத்தால் ஒரு வாய், பித்தளையால் ஒரு உணவு குழாய், எஃகினால் ஓர் இரைப்பை. இவ்வாறு மனிதம் இன்று கனிமமாகிக் கொண்டிருக்கிறது. இவ்வாறு மனிதம் இன்று கனிமமாகிக் கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, காசு பணம் தொலைந்து போகலாம், காசு பணம் தொலைந்து போகலாம், காடு வீடு காணாமல் போகலாம், சுற்றம் நட்பு தூரமாகி போகலாம், பட்டம் பதவி பறந்து போகலாம். ஆனால் வந்ததெல்லாம் தொலைந்து போகலாம், வந்ததெல்லாம் தொலைந்து போகலாம். ஆனால் வாழ்க்கை தொலைந்து போகக்கூடாது, ஆனால் வாழ்க்கை தொலைந்து போகக்கூடாது. வாருங்கள், வாருங்கள், நவதானியங்களுடன் சிறுதானியங்களை அருந்துவோம், நவதானியங்களுடன் சிறுதானியங்களை அருந்துவோம். உண்போம், உண்போம், உடல் நலம் காப்போம், உண்போம், உடல் நலம் காப்போம். நமது ஆயுள் என்பது, அன்புக்குரியவர்களே, நமது ஆயுள் என்பது நாம் தின்னுகிற மருந்து மாத்திரைகளில் இல்லை. நமது ஆயுள் என்பது மருந்து மாத்திரைகளில் இல்லை. நாம் சாப்பிடும் உணவுப் பொருள்களில், நாம் வணங்குகிற கடவுளிடத்தில் நமது ஆயுள் இல்லை, நமது வீட்டில் நமது ஆயுள் இல்லை. அன்புக்குரியவர்களே, நமது ஆயுள் என்பது நாம் உண்ணுகிற உணவில் இருக்கிறது. நமது ஆயுள் என்பது நாம் உண்ணுகிற உணவில் இருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, நிலம் நிலம் வாழ்வியல் நலம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். 100 ஆண்டு வாழ்வது நமது நோக்கம். 100 ஆண்டுகள் வாழ்வது நமது நோக்கம். அகில இந்திய தமிழ்ச் சங்கம் வாழ்க, வளர்க, உயர்க. நன்றியுடன் வணக்கம். அன்புக்குரியவர்களே, உங்கள் அனுமதியோடு இங்கே கவிதை வழங்க வந்திருக்கிறவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். இந்த நிகழ்வுக்கு இரண்டு நல்ல மனிதர்கள் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிறார்கள். தலைநகரத்திலிருந்து வருகிற திரு பொன்ராஜ் அவர்கள், கோவையிலிருந்து வந்திருக்கிற செம்மொழி தமிழ் மன்றத்தின் தலைவர் முனைவர் கீதா தயாள் அவர்கள் இந்த நிகழ்வுக்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்கள் அனுமதியோடு கவிஞர்களை அன்போடு அழைக்கின்றேன். முதல் கவிஞர் கோவையிலிருந்து பாவலர் மனோசக்தி மாசிலாமணி அவர்கள். சிறந்த தன்னம்பிக்கை உரையாளர், சிறந்த பேச்சாளர், சிறந்த சமய சொற்பொழிவாளர், சிறந்த எழுத்தாளர், இந்திய மனோசக்தி மையத்தின் தலைவர் திரு மனோசக்தி மாசிலாமணி அவர்களை கவிதை வழங்க வருமாறு உங்கள் சார்போடு அவரை அன்போடு அழைக்கின்றேன். கைதட்டுங்க. கவிஞர்களுக்கு அவர்களை நீங்கள் தான் கைதட்டி வரவேற்று ஆக்கப்படுத்த வேண்டும். வாங்க மனோசக்தி.
கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கழையிடை ஏறிய சாறும் பனி மலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிட ஏறிய சுவையும் நனி பசுபொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிர் இளநீரும் இனியன என்பேன். எனினும் தமிழை என் உயிர் என்பேன். என் தாய் தமிழிற்கு வணக்கத்தையும் நன்றியையும் உரியதாக்கி உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்கி, அரங்கத்தில் உள்ள அத்துணை நெஞ்சங்களுக்கும், ஆம், தமிழ் நெஞ்சங்கள் அத்துணை பேருக்கும், கவி படைக்க வந்திருக்கும் கவிஞர்கள் அனைவருக்கும் சேலம் தமிழ்ச்சங்கத்தில் கோல கவி மன்றம் அகில இந்திய தமிழ்ச்சங்க தலைவர் அகில இந்திய தமிழ்ச்சங்க கோ கோவிந்தராசன் முனைவர் கல்வியாளர் அவர்களுக்கும், செயலர் ரவி அவர்களுக்கும், எங்கள் அன்பு கவிஞர், இனிமை கவிஞர், கவியரங்க தலைவர் கவிஞர் பூவா ரவீந்திரன் ஐயா அவர்களுக்கும், அனைவருக்கும் அடியேன் மனோசக்தி மாசிலாமணி வணக்கம். ஆம், இது ஒரு மாசிலா வணக்கம். நிலம் என்றால் நிலைத்திருக்கும் மண் பரப்பு தரை. நிலம் என்றால் நிலைத்திருக்கும் மண் பரப்பு தரை. நீர் போல நெகிழ்ந்திடாமல் நிலை பெற்று நிற்பதனால் நில் என்ற சொல்லடியாய் நிலம் என்று ஆனதுவாம். நில் என்ற சொல் அடியாய் நிலம் என்று ஆனதுவாம். நில் என்ற வேர்ச்சொல்லே நிலமாக ஆனதினால் நிற்கின்ற மனித இனம், நீள் மரங்கள், விலங்குகளும் நிலை பெற்று வாழிடமாய் வளம் கொழிக்கும் வயல்வெளியாய் பூமி என்றும் செய் என்றும் பூவுலகம் மனை என்றும் பூதத்தில் கடை ஐந்தாய் பூரணமாய் நின்ற ஒன்றாம். நிலம்தானே எவ்வுயிர்க்கும் நிஜமான ஆதாரம். மண்ணை கொண்டன்றோ மனிதரை அத்தேவன் மண் மீது உண்டாக்கி மகிழ்க என சொல்லி வைத்தான். மரம் செடி கொடியோடும் மத யானை விலங்கோடும் சரம் சரமாய் பறக்கின்ற சகலவித பறவையோடும் சமுத்திர மீன்களோடும் சார்ந்து நீ வாழ்க என்று சத்தியம் செய்து தேவன் சக உலகை ஆள்க என்றான். பூரண சுதந்திரம் பொலியட்டும் மண் நிலமேல் பூமியை நும் சந்ததியால் பூராவும் நிரப்பு என்றான். பூமியில் இருந்து தோன்றி பூமியின் விளைவை உண்டு பூமியில் வாழ்ந்தும் நாம் பூதல பெருமை மறந்தோம்.
நெகிழி என்ற ஒன்றை நெடுங்காலம் கை கொள்வதனால் மகிழவே வழியில்லை, மனம் நோகவே நாம் மருக வேண்டும். நெகிழி நுண்துகள்கள் எல்லாம் நேரே உயிர் உடலில் சென்று புகுந்து புது நோயை தரும், பூமியில் நிலத்தை கெடுக்கும். நிலத்திலே நெகிழி நெடுநாள் நீங்கிடாமல் மக்கிடாமல் நிலமாசாய் நிற்பதனால் நில உயிர்கள் வாழ்ந்திடுமோ? நிலத்திலே நட்ட நெல் நெடும் பயிராய் வளர்வதற்கும் களர் போன்ற நிலம் மாற்ற.